வணக்கம், நான் டாக்டர் கிறிஸ்டி. பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டுமி போனால் முளையாதாம், கொண்ட பேராற்றல் உடையார்க்கும் ஆகாத அளவின்றி ஏற்ற கருமம் செயல். இது ஔவையாரோட வார்த்தைகள். ஒருத்தர் எவ்வளோ பெரிய ஆற்றல் உடையவராக இருந்தால் கூட அவங்க ஒரு செயல், ஒரு கருமத்தை அவங்க காரியமாக நடத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு மற்றவங்களோட மறைமுகமான உதவியோ நேரடியான உதவியோ கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு மனிதன் மற்ற மனிதனோட உதவியே இல்லாமல் எல்லாம் நான் சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா, இது எல்லாமே யாரோட தயவிலுமே இல்லாமல் நானாக சம்பாதிச்சது, இந்த சாதனை எல்லாம் எனக்கு மட்டும்தான் சொந்தம், எனக்கு ஒருத்தர் கூட உதவி பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வேதனையவோ இல்லை அவங்களோட பெருமையோ சொல்லுவாங்க. ஆனால் இந்த நெல்மணி இருக்கு இல்லையா, அது அந்த உமியோட சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் அது பால் பிடிச்சு நல்ல விளைச்சல் உள்ள அரிசியாக மாற முடியும். அல்லாமல் அந்த உமியோட தயவு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னால் அந்த நெல்மணி வளர்கிறதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காது. அதனால் அந்த உமியோட தயவு இல்லாமல் ஒரு நெல்மணி எப்படி வளர முடியாதோ அதே மாதிரி எனக்கு யாருமே தேவையில்லை, எனக்கு யாருமே வேணாம், நான் பெரிய ஆள், நானே எல்லாத்தையும் சாதிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் இருக்க முடியாது. அதனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அன்பால் ஆள கற்றுக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சார்ந்து வாழ்கிறது தான் மனித வாழ்க்கை, சமாதானமான சந்தோஷமான வாழ்க்கை. Thank you.